யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். முத முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோக்களை பார்க்குறதுக்கு மேலே இருக்கிற பெல் பட்டனை அம மறக்காமல் அமைக்கிருங்க. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னா, அவிநாசிலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் தெக்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து, அதே மாதிரி அவிநாசிலேருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் நம்பியாம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ரெண்டுக்கு மையப்பகுதி, தெக்கலூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், நம்பியாம்பாளையம் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், இந்த ரெண்டுக்கு மையமாக அமைஞ்சிருக்கிற இடத்த தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே ஒரு மூணு ஏக்கர் முப்பது சென்ட் வந்திருக்கு. அதாவது கோயம்புத்தூர் ரோட்டையும் மேட்டுப்பாளையம் ரோட்டையும் ரெண்டையும் இணைக்கிற இடம், ரெண்டையும் ஜாயின் பண்ணுற பேரல் ரோட்டில் நம்ம ஒரு இடம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் ஸ்பின்னிங் மில் இருக்குது பாருங்கள், எஸ்எஸ் ஸ்பின்னிங் மில் அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் நிகிதா அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு ஸ்கூல் அமைஞ்சிருக்கு. ஸ்கூல் இருக்குது, ஆப்போசிட்டில் ஸ்பின்னிங் மில் இருக்குது, தார் ரோடு அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா ஒரு நாலு ரோடு இருக்கும். கருமத்தம்பட்டிக்கு கொஞ்சம் பக்கம், அன்னூருக்கு பக்கம், அவிநாசிக்கு பக்கம், பக்கத்தில் கருவலூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது, தெக்கலூர் இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் மையமான இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கர் முப்பது சென்ட். பக்கத்தில் ஒரு டவர் இருக்குங்க. இந்த டவர் இருக்கிறனால ஒரு எண்பது சென்ட் நம்ம ஃப்ரீயாக நிறுத்திக்கிறாங்க. அதுபோக இருக்கிற ரெண்டரை ஏக்கரை கொடுக்குறாங்க. எப்பவுமே ஒரு இடம் வாங்கும்போது அந்த இடத்தினுடைய அமைவிடம் பார்க்கணும், அதனோட விலை பார்க்கணும், இந்த இடம் எல்லாத்துக்கும் பொதுவாக அமைஞ்சிருக்கான்னு பார்க்கணும், வளர்ச்சி அடையுமான்னு பார்க்கணும். அப்படி எல்லாத்துக்கும் சரியாக இருக்கிற இடம் தான் இந்த இடம். அப்படியே வாங்க பார்க்கலாம். தார் ரோடுங்க இது போயிட்டு இருக்கிறது. இங்கே கேபிஆர் மில் இருக்குங்க பக்கத்தில். ஆயிரக்கணக்கானவங்க வேலை பார்க்குறாங்க. S C M கார்மெண்ட்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கானவங்க வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் வீடு கட்டணும்னா கண்டிப்பாக இடம் தேவை. இங்கெல்லாம் வேலை ஒரு ஒரு சென்ட் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போது இங்கே இருக்கிற வேலை இடம் வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது. வாங்க அப்படியே இடத்துக்கு காமிச்சிடுறேன். இது ஒரு ரெண்டரை ஏக்கரை நம்ம இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த கேட் இருக்குது இல்லைங்களா, இந்த கேட் தான் நம்மளுடைய இடம். இங்கே முன்னாடி ஒரு எண்பது சென்ட் நிறுத்திக்கிறாங்க, பார்த்துக்குங்க. இந்த இடம் நம்ம பொது பயன்பாட்டுக்கு வந்துடும். இப்போ யார் எந்த இடத்த வாங்குறாங்களோ அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த இடம் ஃப்ரீயாக வந்துருங்க. ஏன்னா டவர் இருக்கிறனால இங்கே ஒரு ஐம்பது சென்ட் ஒருத்தர் வாங்கினாங்கன்னா இந்த இடம் அவருக்கு ஃப்ரீ, அந்த பக்கம் ஐம்பது சென்ட் வாங்கினா அந்த இடம் அவருக்கு ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி இந்த கேட் இருக்கு பாருங்க. வாங்கலாம் வாங்க. நல்லா கிரிக்கெட் மைதானம் மாதிரி இருக்குங்க. இந்த இடத்த நம்ம எப்படி பயன்படுத்த முடியும்னா, வீடு கட்டி வாடகைக்கு வாடகைக்கு விடுறதுக்காக பயன்படுத்திக்கலாம், முதலீடு செய்யறதுக்காக பயன்படுத்திக்கலாம். ஒரு ஐம்பது சென்டில் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ். இப்போ திருப்பூருக்கு நம்மளுக்கு பக்கம், இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லேருந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். நம்ம ஒரு ஒரு ஐம்பது சென்ட் வாங்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுக்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக உலகை ஆள்கிற தொழில் விவசாயம் தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. நம்மளுக்கு முதல்ல விவசாயம் தெரியணுமே, அதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஓரளவு காசு வச்சுருக்கிறவங்க உங்களுடைய குழந்தைங்களுக்கு இங்கே ஒரு ஐம்பது சென்ட் வாங்கிக்கலாம். அஞ்சு ஐம்பது சென்ட் இருக்குங்க. வேணால் நீங்கள் ரெண்டரை ஏக்கராவும் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு ஐம்பது சென்ட் வேணா கூட நம்ம பிரித்து கொடுக்குறோம். பாருங்கள், இப்போ இது இங்கேருந்து இது வரைக்கும் ஒருத்தருக்கு இப்படி ஒரு அஞ்சா பிரிச்சுக்க முடியும். ரொம்ப அருமையான இடங்க. இது தேவைப்படுறவங்க மறக்காமல் ஸ்க்ரோலிங்கில் போகிற எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம் உங்களுக்கு தொடர்ந்து தேவைன்னா எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடம் அமைவிடம் மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். கோயம்புத்தூர் ரோட்டுக்கும் மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கும் ரெண்டை இணைக்கிறது, இப்படி கோயம்புத்தூர் ரோடு, இப்படி மேட்டுப்பாளையம் ரோடு ரோடு இந்த ரெண்டை இணைக்கிற இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த இந்த இடத்த பார்க்கணுன்னா எங்களோட எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணால் நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு வர்றோம். அதுபோக உங்களுக்கு தோட்டமெல்லாம் வேணும் அப்படின்னா நாங்கள் தோட்டம் வாங்கி கொடுக்குறோம். தோட்டத்தில் எப்படி லாபகரமாக செய்கிறது, வருமானத்தை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையும் நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படிங்கிற அன்போட தெரிவிச்சுக்கிறோம். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்த்த இடம் தெக்கலூருக்கும் நம்பியாம்பாளையத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு அருமையான இடத்தை பார்த்துருக்கோம். நன்றி, நன்றி, நன்றி.